திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே மடத்துக்குளத்தில் தமிழ்நாடு களரிப்பயட்டு அசோசியேஷன் சார்பில் எட்டாம் ஆண்டு மாநில அளவிலான களரி போட்டி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் செயலாளர் ஆசான் வீரமணி தலைமையேற்றார். கோவை, திருப்பூர், ஈரோடு, கன்னியாகுமரி, திருநெல்வேலி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்களின் திறமைகளை சிறப்பாக வெளிப்படுத்தினர். சப் ஜூனியர், ஜூனியர், சீனியர் பிரிவுகளின் கீழ் உயரமாக உதைத்தல், கேட்டுக்கறி, வாளும் கேடயமும், உருமி வீசல், கைப்போர் போன்ற பல்வேறு வகையான போட்டிகள் நடத்தப்பட்டன. இப்போட்டிகளை உடுமலை காவல் துணை கண்காணிப்பாளர் நமச்சிவாயம் துவக்கி வைத்தார். அனைத்து போட்டிகளிலும் மாணவ மாணவிகள் மெய் சிலிர்க்க வைக்கும் வகையில் தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இப்போட்டியில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகள் வரும் மே முப்பதாம் தேதி திருவனந்தபுரத்தில் நடைபெறவிருக்கும் தேசிய அளவிலான களரி போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளனர். இந்த நிகழ்வில் பேசிய தமிழ்நாடு களரிப்பயட்டு அசோசியேஷன் செயலாளர் ஆசான் வீரமணி, தமிழக அரசு களரி போட்டிக்கு மற்ற போட்டிகளைப் போல முக்கியத்துவம் வழங்கினால் பாரம்பரியமான களரி கலை உலக அளவிலும் இந்திய அளவிலும் மேலும் வளர்ச்சி பெறும் என குறிப்பிட்டார்.
களரி போட்டி களரிப்பயிட்டு அசோசியேஷன் ஆஃப் தமிழ்நாடு சார்பில் மடத்து உடுமலை திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டத்தில் நடைபெற்று கொண்டிருக்கு அக்ஷரா மகாலில். இந்த இதில் பார்த்தீங்கன்னா பதினாலுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் பங்கெடுத்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா சப் ஜூனியர், ஜூனியர், சீனியர் மூன்று பிரிவுகளை பங்கெடுத்திருக்காங்க. இந்த போட்டி பார்த்தீங்கன்னா சப் ஜூனியருக்கு வந்து சுவடுகள், மெய்ப்பயிட்டு, ஹை கிக்கு, அதே போல் ஜூனியருக்கு ஹை கிக்கு, சுவடுகள், உரிமை வீசல், கெட்டிக்கேரி, வாழும் பயிற்சி, உரிமையும் பயிற்சி. அதே மாதிரி சீனியருக்கு அதே கேட்டகரியில் நடைபெறுகிறது. இதில் வெற்றி பெற்ற மாணவர்கள் வந்து தேசிய அளவிலான களரி போட்டியில் வந்து திருவனந்தபுரத்தில் நடைபெற்ற தேசிய அளவு களரி போட்டியில் கலந்து கொள்வார்கள். அதில் வெற்றி பெற்ற மாணவர்கள், தேர்வாகிற மாணவர்கள் கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளையும் ஒலிம்பிக் கமிட்டி சார்பில் நடைபெறுகிற அகில இந்திய போட்டிகளையும் பங்கெடுத்து பங்கெடுக்கிறதுக்கு இந்த இந்த போட்டி உறுதுணையாக இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா போன வருஷம் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி களரி போட்டி வந்து ஒரு போட்டியை அறிவித்து இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷன் சார்பில் நடைபெற்றது. அந்த போட்டியில் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த நாலு வீரர்கள் பங்கெடுத்து தமிழ்நாடு அரசு சார்பில் வந்து ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. போன ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா அதை டெமோ கேம்னு பார்த்து ஒரு அறிமுக விளையாட்டாக அறிமுகப்படுத்தி போன ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா உத்தரகாண்டில் நடைபெற்றது. அதுலேயும் நாங்கள் நாலு பிளேஸ் வின் பண்ணோம். அது பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சு. இந்த ஆண்டு மீண்டும் வந்து இந்த போட்டியை வந்து அங்கீகரித்து, இது விளையாட்டு போட்டியை அங்கீகரித்து அங்கீகரிக்கணும்னு நான் இந்த வாயிலாக கேட்டுக்கிறோம். தமிழ்நாடு அரசும் இதுக்கு முன்மாதிரியாக வந்து சப்போர்ட் பண்ணி இதை மீண்டும் வந்து போட்டியை போட்டி விளையாட்டாக அறிவிக்கணும்னு நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
போன ஆண்டு பார்த்தீங்கன்னா மல்லர்கம்முங்கிற ஒரு விளையாட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மாநிலத்தில் மட்டும்தான் இருக்குது. அதை வந்து த இந்தியன் ஒலிம்பிக் கமிட்டி வந்து அங்கீகரித்து விளையாட்டு போட்டியில் அதை சேர்த்திட்டாங்க. ஆனால் எங்களுது வந்து அதை வந்து நீக்கியிருக்காங்க. இதனால் வந்து வீரர் வீராங்கனைகளை நாம் பயிற்சி பெற்றும் கூட பங்கெடுத்தும் கூட அது உபயோகம் இல்லாமல் இருக்குது. இதை விளையாட்டு போட்டியாக மீண்டும் வந்து அறிமுக விளையாட்டாக இல்லாமல் போட்டி விளையாட்டாக அறிவித்தா இந்த வீரர் வீராங்கனைக்கு உறுதியாக இருக்கும். அதாவது ஊக்கத்தொகை வழங்கி படிப்புக்கும் சரி, அவங்க வந்து வேலைவாய்ப்புகளுக்கும் இடஒதுக்கீடாக தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த ஆண்டு வந்து மீண்டும் போட்டியாக அறிவித்தாங்கன்னா இப்போ கலந்துக்கிட்ட மாணவர்கள் வந்து தேசிய அளவில் வெற்றி பெற்று ஒலிம்பிக் கமிட்டி சார்பில் கலந்துக்க போகிறாங்க. அவங்களுக்கு இது வந்து.
இன்று திருப்பூர் மாவட்டம் உடுமலை பேட்டை அருகில் உள்ள மடத்துக்குளம் தாலுகாவில் மாநிலம் தழுவிய எட்டாவது களரிப்பயிட்டு போட்டி களரிப்பயிட்டு அசோசியேஷன் தமிழ்நாடால் நடத்தப்படுகின்றது. இந்த போட்டியில் வீரர் வீராங்கனைகள் அனைவரும் ஜூனியர், சப் ஜூனியர் மற்றும் சீனியர் கேட்டகரியில் பங்கு கொண்டிருக்கிறார்கள். வாழ்வீச்சு, உரிமை, கள மெய்ப்பயிட்டு, சுவடுகள் ஆகிய பிரிவுகளில் வீர வீராங்கனைகள் பங்கெடுத்துள்ளார்கள். இந்த போட்டியின் மீது தம தமிழக அரசாங்கத்தின் பார்வை தற்போதுதான் திரும்பியுள்ளது. அவர்கள் பார்வை வலுப்பெற நாங்கள் முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம். அரசாங்கத்தின் உதவி மென்மேலும் கிடைத்தால் இந்த போட்டி வளர்வதற்கு எங்களுக்கு மென்மேலும் உறுதுணையாக இருக்கும். அரசின் பரிந்துரையையும் அரசின் சப்போர்ட்டையும் நாங்கள் கோருகிறோம். முறையாக ஆவணப்படுத்தி நாங்கள் அனைத்து டாக்குமெண்ட்டுகளையும் அரசாங்கத்தில் சமர்ப்பித்துள்ளோம். அரசு இந்த போட்டியில் எங்களுக்கு உறுதுணையாக நிற்கும். இந்த கலையை மென்மேலும் வளர்த்து கொண்டு போக எங்களுக்கு உதவி செய்யும் என்று மனப்பூர்வமாக நம்புகிறோம்.